Game over.
3, 2, 1.
இணைஞ்சிருக்கீங்க. நீங்க கடந்த 10 ஆண்டுகளா பிஜேபி மீது கடுமையா விமர்சிச்சிருக்கீங்க. எது உங்களை பிஜேபி இணைய தூண்டுச்சு?
அதாவது இப்போ தற்பொழுது இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா முதலாவது காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை பெண்களுக்கு என்ன முக்கியத்துவம்னு நீங்க பார்க்கணும். அங்க வந்து நீங்க வந்து தலைமை பதவிகளுக்கு பெண்கள் வர முடியாத சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, இப்ப 3 முறை எம்எல்ஏவா தொடர்ந்து இருக்கிறது மட்டும் கிடையாது. நான் சட்டமன்ற முதன்மை கொறடாவும் ரொம்ப நாளா இருந்துட்டேன். சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டும் கூட எனக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. இப்போ கூட பாத்தீங்கன்னா சட்டமன்ற கட்சி தலைவர் இன்னொருத்தருக்கு தான் கொடுத்துருக்காங்க, என்னை விட ஜூனியருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்படிலாம் பல்வேறு சூழ்நிலைகள், கட்சி தலைமை பதவிகளுக்கு பெண்களே வரக்கூடாது அப்படிதான் வந்து காங்கிரஸ் கட்சியோட சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. இது கடுமையான அதிருப்தி ரொம்ப நாளாவே இருந்துட்டு தான் இருந்தது. அது மட்டும் இல்லை, போன முறை பை எலெக்ஷன் டைம்ல எம்எல்ஏ எம்பி ரெண்டும் சேர்ந்து வந்தது. வந்தப்போ எம்பி எலெக்ஷனுக்கு நீங்க வந்து ரொம்ப வருஷமா 99ல இருந்து எம்பி எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணணும்னு நான் கேட்டுட்டு இருக்கேன். நான் ஒரு practising lawyer, supreme court practising lawyer. நிச்சயமா வந்து பாராளுமன்றத்துல என்னுடைய பணிகளை தொடர வேண்டும் என்று ஆசைப்பட்டு உழைத்த கட்சியில் சீட்டு கேட்டது தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனா வந்து போன பை எலெக்ஷன்ல எம்எல்ஏ எம்பி சேர்ந்து வந்தப்ப கூட அதுக்குடைய வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. இந்த முறையும் அதோடைய வாய்ப்பு வந்து கொடுக்கப்படாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில வந்து இந்த சூழ்நிலையில வந்து நிச்சயமா இப்ப என்னுடைய கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை நிறைய பணிகள் இன்னைக்கு எதுவுமே நடைபெறாத சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த தொகுதியில யாருமே வந்து அந்த தொகுதியை சீர்தூக்கி பிடிக்கக்கூடிய இடத்தில் எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் செயல்படாத ஒரு சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்ப இருக்கிற எம்பியும் அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கல. ஏற்கனவே இருந்த எம்பிக்களும் எதுவும் செய்யாத பட்சத்துல இன்னைக்கு என்னை போன்றவர்கள் நிச்சயமா அதை அந்த பாராளுமன்ற தொகுதியை உயர்த்தி பிடிக்க முடியுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி அந்த ரோடெல்லாம் இந்தியா ஃபுல்லா நாய் சாலைகள், நாற்கர சாலைகள் வந்துருச்சு. ஆனா கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில மட்டும் இது வரைக்கும் நாற்கர சாலை பணிகள் நடத்தவே முடியல, செய்யாம இருக்கு. அதை செய்து முடிக்கணும். அது வந்து என்னை பொறுத்த இப்ப ஆளுங்கட்சியோட, மத்தியில் ஆளுங்கட்சியோடு இணையும் போது அந்த பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமா இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு.
ഈ വൈകുന്നേര സമയത്ത് നിങ്ങളെ അഭിസംബോധന ചെയ്ത് സംസാരിക്കുന്നതിൽ ഞങ്ങൾക്ക് വളരെ സന്തോഷമുണ്ട്. കേസിന്റെ ഒരു ബോധവൽക്കരണമായിട്ടാണ്.
திட்டமிட்ட ஒரு செயல்பாடு. ஆனால் ஒரு 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பு கொடுத்த இந்த மக்களை அவமானப்படுத்துவதும் இந்த கட்சியை அவமானப்படுத்துகிற நோக்கத்தில் ஒரு மாத காலமாக பிஜேபியிடம் கெஞ்சி, ஏன்னா ஒருத்தர் இணையறன்னா இன்னைக்கு இணையலாம் நாளைக்கு இணையலாம் பெரிய விஷயமா இருக்கலாம். ஒரு மாசமா பேசப்பட்டு இருக்கிற ஒரு செய்தின்னா ஒரு திட்டமிட்ட ஒரு செயல். அது வந்து கட்சிக்கு எந்த கட்சியில் போனாலும் இதே வேலையை அவங்க எந்த ஒரு கட்சிக்கு போனாலும் செய்வாங்க. பாஜக அரசு தொடர்ந்து இந்த 10 ஆண்டுகளில் இது ஒன்றும் எல்லா மாநிலத்திலையும் செய்துட்டு இருந்த செயலை இப்போதான் முதல் முறையாக தமிழ்நாட்டில் அவங்க இந்த செயலை செய்திருக்கிறார்கள். இது எல்லா மாநிலத்திலையும் அவங்க குறுக்கு வழியில் ஆட்சி பிடிப்பதற்கு அவங்க ஆளை சேர்க்கறத விட எம்எல்ஏ தூக்குறதுல தான் ஆர்வமாக இருப்பாங்க. நான் இது அதனால் அவங்க செய்கிற செயலுக்கு பலிகடாக ஆயிட்டாருங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இது வந்து இவங்க ஒரு மாசமா இந்த முயற்சி எடுத்து அவங்க போய் சேர்த்துருக்காங்க. இது நமக்கான ஒரு பெரிய வருத்தம். ஆனால் நான் இன்றைக்கு விளவங்கோடு இந்த பகுதியிலிருந்து பேசுகின்ற நேரத்தில் ஒரு பெரிய சங்கடம். ஏன்னா அவை இது மிகப்பெரிய துரோகம் அல்லது அவமானம் என்று சொல்வதை விட இது சுயநலம் என்பதுதான் மிகவும் முக்கியமாக சுட்டிக்காட்டப்படுகிறது. மக்கள் பிரதிநிதிங்கிறது.